வணக்கம் நண்பர்களே. இப்போது இதுக்கு முன்னாடி என் மக்கள் யாத்திரை நடத்தினார். இப்போ ஒரு டென்த்து டுவெல்த்துலேருந்து தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற தலைவர் அண்ணாமலை உட்பட ஏற்கனவே ஒரு ட்ராக்கில் எடப்பாடி போயிட்டுருக்காரு. இப்போ எடப்பாடி போயிட்டுருக்க அந்த என்டிஏ கூட்டணி பாஜக இருக்காங்க. அதில் வந்து அங்கங்கே விஜய் கொடி அசையுது. இப்போ கூடி விஜய் பேசிட்டதாக அரை மணி நேரம் பேசினார் நம்ம எடப்பாடிட்ட. அவர் வந்து கரூர் பிரச்சனை முடிக்கிட்டு ஜனவரிக்கு அப்புறம் பார்க்கலான் இருக்காரு. அப்படி அண்ணாமலை, எடப்பாடி, விஜய் சேர்ந்தாச்சுன்னா அது ஃபுல் ஸ்வீப் தான். அதுக்கப்புறம் விரல விடக்கூடாது. அது எப்படி கட் பண்ணணுமோ க கட் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி வர முடியாமல் பண்ணலாம் திமுக. இல்லைன்னா அது ஆபத்தான கட்சி தான். அது எப்படி ஃபேக்ட்ரு அப்படி சில்லாக முடியுமோ அந்த மாதிரி ஆகணும். இதுக்கு பல உதாரணம் பின்னாடி சொல்கிற பாருங்கள். ஏன்னா அன்றைக்கெல்லாம் விஜயகாந்தோட இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்த திமுக இன்றைக்கி எந்திரிச்சு வந்துருச்சு. அது ஓகே. பட் அது சரியான முறை வந்துட்டால் யாருக்கும் ஒன்றும் பாதகம் இல்லை. ஆனால் அது வந்து இப்போ கூட சொல்கிற மாதிரி கடன் உயர்ந்த வழியாக அரசுக்கு ஆனால் ஒன்றும் திட்டங்கள் வந்ததாக தெரியல. இதெல்லாம் முன்னாடி செயல்படுத்த திட்டங்கள் அதை இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. இவர் சொல்கிற மாதிரி அது இப்போ எக்ஸிக்யூட் ஆகிட்டுருக்கு, அவ்வளோதான். இங்கே இப்போ அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னா அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கு ஈக்குவலாகவோ அதுக்கு மேலேயோ கூடி பல வகையில் முதன்மை குடும்பத்துக்கு போயிருக்கும். மக்களுக்கு சாதாரணமாக காசு பணம் அந்த ஓட்டு கொடுக்குறத கொடுத்து நியாயமாக நடக்க வேண்டியது ஒன்றும் பெருசாக வந்திருக்கான்னா எல்லோரும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நச்சு இருமல் சிறப்பால் இருபத்தோரு குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த பிறகும் பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பில் ஏற்பட்ட புறக்கணிப்பு மற்றும் அலட்சி நேரடி விளைவாகும். மிக அடிப்படையான தரங்களை நிலைநிறுத்துவதில் மாநில சுகாதாரத்துறை தொடர்ந்து தோல்வியடைந்து வருகிறது. இந்த மாரத்தான் அமைச்சர் இதெல்லாம் நாலேஜுக்கு கொடுத்தாங்களானே தெரியல. பல பக்கத்துக்கு போய் அந்த சிறப்புனால குழந்தைகள் இறந்ததாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இது இதெல்லாம் தான் இருக்குதுன்னு பார்த்தா இப்போ சென்னை கொடுங்கையூரில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஹெல்த் சென்டர் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உயிர்காக்கும் மருந்துகளை குப்பை லாரியில் கொண்டு செல்லும் அவமா அவகாம அவமானகரமான செயல் அவமானமான செயல் தமிழக மக்களின் நல்வாழ்வுத்துறை திமுக அரசு மூலம் முழுமையாக புறக்கணிக்கிறது பற்றி நிறைய கூறுகிறது. இது வெளிப்படையான திறமையின்மை நிர்வாகத்தை கேலிக்கூத்தாக மாற்றியுள்ளது அப்படி பதிவு இப்போ அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே அந்த சிறப்பு பிரச்சனை இருக்கும்போது குப்பை லாரியில் கொண்டு போகிறாங்க. அது ஸ்னாப் தரம் பாருங்க. ஏற்கனவே அரசு பள்ளியில் அந்த திமுக சில நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அது என்னமோ திமுக மேடம் மாதிரி இப்போ குறிப்பிட்டிருக்காரு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள மோசூர், சூரை, மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் அமைந்துள்ள அரசு பள்ளியிலும் பல இடத்துலையும் ஸ்டாலின் முகாமை நடத்தி மீண்டும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியிருக்கு திமுக அரசு. இன்றைக்கி கூடி திருச்சியில் கோயம்புத்தூரில் அரை நாள் லீவு எடுத்து கொடுக்கணும், அவர் சின்ன வேலையாக வந்துட்டு போகிற ஸ்டாலின் அரை நாள் லீவு கொடுக்கணும் மாணவர்களுக்கு, படிப்புக்கு கெடுதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இப்போ இது இது இங்கே நடந்தது ராணிப்பேட்டை.
மாவட்டம். திருச்சியில் இதேபோல் அரசு பள்ளி முகாம் நடத்தப்பட்ட மாணவர்களும் பெற்றோரை கண்டித்த நிலையில் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகங்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டிய செய்தியாளரிடம் துரைமுருகன் கேட்கும்போது, ஒரு நாளில் பாடத்தை எடுக்கப் போவதில்லை, மாணவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லைங்கிறார். இந்த கூச்சமின்றி பதிலளிக்கிற துரைமுருகன். அவர் வீணாக போ வயசாகி போச்சு அவருக்கு. ஏன்னா அவர்கிட்ட போய் பத்திரிக்கை கேட்டதுக்கு இந்த மாதிரி அதான் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, திராவிடத்தை பறக்கிற பரப்புறேன்னு. ஆனால் ஒன்றும் விரிச்சா வெங்காயம் ஒன்றும் இல்லை. உங்களின் சுய விளம்பரத்துக்காக முகாம்கள் நடத்த வேண்டும் என்றால் உங்கள் கட்சி அளவுகளே நடத்தலாமே அமைச்சரே. மீண்டும் மீண்டும் அரசு பள்ளியில் கை வைப்பது என் மாதிரி மனநிலை? ஏற்கனவே திருப்புவனத்தில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்த அனைவரும் அறிவீர்கள். இதுதான் நீங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் லட்சணம். இப்படி இருக்க ஏன் மாணவர்களின் கல்வியை சேர்த்து சேர்த்து கெடுக்கிறீர்கள்? மாணவர்களின் கல்வியை தடுத்து அரசு பள்ளி முகாம் நடத்த திமுக அரசு இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கண்டிப்புடன் வலியுறுத்துகிறேன் இருக்கார். ஸோ இந்த மாதிரி அவ்வளோச்சமாக ஆச்சு. பசங்கிட்டையும் போய் ஏற்கனவே அடிச்சிட்டு இருக்கிறேன் ஒருத்தருக்கு தான் அறிவாள் வச்சு தான் பள்ளிக்கூடம் போகிறேன், கஞ்சா கஞ்சா இருக்குது. இதில் இதெல்லாம் வேறு வெளியே போய் பாருங்கள் மக்களை.
அரசு பள்ளி செயல்படும் போது உங்களோட சாலை திட்டம் அரசு பள்ளி வளாகத்திலே மாணவர்களுக்கு இடையூறா செயல்படுது சார்.
ஆ நீ நீ தானே திறந்துருக்காங்க,
அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார்
நீ தானே ப- ப- பள்ளா பள்ளிக்கூடம் ஆரம்பம்.
நேற்று நடைபெற்று இருக்கு சார். சோழி.
ஒரே நாள்ல பாடம் அப்படின்னு நடந்துடாது போங்க.
இல்ல இல்ல சார், அதால இடையூறு ஏற்படுதான்னு சொல்லிட்டு கேக்குறேன் சார்.
ஆ ஆ ஆ
அதால இடையூறு மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுது.
ஒரு நாள் ஆயிடாது, ஒரு நாள் ஆகாது.